நம் பள்ளியில் அறிவியல் மன்றமானது நம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள், அது மட்டுமல்லாமல் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள நம்மளுடைய பள்ளியினுடைய பிஆர்டி திருமதி சங்கீதா அவர்களையும் மாணவ செல்வங்களையும் இந்த மன்ற துவக்க விழாவிற்கு வருகை புரியுமாறு அனைத்து அறிவியல் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அறிவு என்பது அறிவியலை பொறுத்து பல்வேறு வகையான பார்வையில் நாம் அறிவியலை பற்றி வரையறை கூறிக்கொண்டிருக்கிறோம். அதில் ஓரிரு வரையறைகளை மட்டும் நாம் இப்பொழுது பார்ப்போம். அறிவியல் என்பது அறிந்து கொள்ளுதல் என்கின்ற பொருள்படு மட்டுமல்லாமல் அறிவு மற்றும் செயல்முறை அறிவியலை அறிவியல் என்று நாம் வரையறுக்கின்றோம். சரிங்க. அப்ப அறிவியல்னா இல்லை அப்படின்னா நாம் அன்றாட வாழ்வில நாம் கண்ணெதிரே பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மண்ணாக இருக்கலாம், மரமாக இருக்கலாம், செடியாக இருக்கலாம், மலையாக இருக்கலாம், அனைத்துமே நாம அறிவியலினுடைய உட்பட்டு தான் இருப்பதாக அறிவியல் அறிஞர்கள் தெரிவிக்கின்றனர். அறிவியல் அறிஞரையும் நமக்கு முன்னோர்களை பற்றியே நம்ம பேசிக் கொண்டிருக்கிறோமே, மாணவ செல்வர்களான நாம எப்ப அறிவியல் விஞ்ஞானியாக மாறுவது? அதற்கான தளமாக தான் நம்ம தமிழக அரசால் பல்வேறு வகையான மன்றங்களான துவக்கப்பட்டு அதிலிருந்து சிறந்த அறிவியல் அறிஞர்களை உருவாக்கி வருங்கால தூண்களான உங்களை மாணவ செல்வங்களை அறிவியல் அறிஞர்களாக மாற்றி பல்வேறு கண்டுபிடிகளுக்கு வழிவகுக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த அறிவியல் மன்றம் போன்ற பல்வேறு செயல்பாடுகளுக்கு தெரிஞ்சதுதான் இதை சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். இது என்னப்பா இது? பேப்பர். இந்த பேப்பரை வந்து இரண்டு விதமான மாற்றத்திற்கு உட்படுத்தலாமா? நிறைய சொல்லுங்க. என்னென்ன மாற்றம்? டக்குனு சொல்லி பார்க்கலாம். என்னென்ன மாற்றம்? போன வருஷம் 10th படிச்சுட்டு போனோம், வருஷம் ஃபுல்லா கத்திட்டு இருந்து கூட பாரு அப்படியே உட்காந்துக்கிறீங்க. ஒரு மிஸ்ஸா சொன்ன மாதிரி. எந்த விதமான மாற்றமா உட்படுத்தலாம் அந்த பேப்பரை?
மீளும் மாற்றம், மீளா மாற்றம்.
என்னப்பா?
மீளும் மாற்றம், மீளா
கிளாப் பண்ணு மொத்த பேர் அவனுக்கு. மீள் மாற்றம், மீளா மாற்றம். Very good. இந்திய அறிவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? அவர் எதற்காக இந்திய அறிவியலின் தந்தை ஏன் அழைக்கப்படுகிறார் அப்படின்னா அதுக்கான ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா, தாவரங்களானது, அதாவது தாவரங்களும் உணரும் தன்மையை உடையவை. மனிதர்கள் மட்டுமல்ல, தாவரங்களும் உணரும் தன்மை உடையது அப்படின்னு கண்டுபிடிச்சதுனாலதான் அவரை நம்மளுடைய இந்தியாவினுடைய அறிவியல் தந்தை என அழைக்கிறோம். இப்ப யார் ஆன்சர் சொல்ல முடியுமா?
Sir Jagadish Chandra Bose. Sir Jagadish Chandra Bose அவர்கள் நம்மளுடைய இந்திய. சரிப்பா, நாம் இந்தியாவுடைய ராக்கெட் விஞ்ஞானி யாருப்பா? அதான் சொல்ல டக்குன்னு. என்னப்பா? ஏன் பாப்பா, ஏன் ஓடி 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 ஓடி. பிஆர்டி மேடம் அவர்கள். வானியல், மண்ணியல் இவை அனைத்துமே என்ன சொல்றாங்க அப்படின்னா இயற்கை அறிவியல் சொல்றாங்க. இரண்டாவதாக என்ன சொல்றாங்க பார்த்தோம் அப்படின்னா சமூக அறிவியல் சொல்றோம். சமூக அறிவியலை பொறுத்த மட்டும் பொருளியல், சமூகவியல், மானுடவியல் கேள்விப்பட்டிருக்கியா? நம்ம மனுஷனை பத்தி படிக்கின்ற மானுடவியலும் சமூக அறிவியலும் இதனுடைய பிரிவாக வருவதாக கூறுகின்றார்கள். மூன்றாவதாக பெரும் பிரிவாக கூறப்படுகின்ற பிரிவானது முறைசார் அறிவியல். கேள்விப்பட்டிருக்கியாப்பா? முறைசார் அறிவியல். இந்த முறைசார் அறிவியல் என்னென்ன பிரிவுகள் வருது பார்த்தோம் அப்படின்னா கணிதம் வருகிறது, தர்க்கியல் லாஜிக் அண்ட் வருது. அடுத்து பார்த்தோம்னா அட் பிரசன்ட் நமக்கு ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்கிற கம்ப்யூட்டர் சயின்ஸ், கணிப்பொறியியலும் என்ன துறையின் கீழ் வருதுன்னா முறைசார் அறிவியல் வருது. அப்ப அறிவியலானது தற்சமயத்துல ஒரு இந்த மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இவ்வளவும் சொல்லியிருக்கிறாங்களே, அறிவியலானது முன்னேற்றம் அடைந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அனைவருமே தெரியும். பறவையை கண்டான், விமானம் படைத்தான். படைச்சோமா இல்லையாமா? நிறைய பாட்டுகள் நிறைய என்ன பண்றோம், இயற்கையை நாம பாக்குறோம். இயற்கையை பார்த்து என்ன பண்றோம், அதிலிருந்தான் பல்வேறு வகையான அறிவியல் கண்டுபிடிப்புகளை அது கொடைவள்ளலாக தருவது யார்? நமக்கு இயற்கை தான். அப்ப இயற்கை நிகழ்வுகளை வைத்துதான் நம்ம என்ன பண்றோம், அனைத்து விதமான கண்டுபிடிப்புகளை செய்யறோம். நம்மளுடைய அறிவியலின் தந்தை என பொதுவா யார் அழைக்கிறோம்? அறிவியலின் தந்தை. சரி, அவருக்கு இன்னொரு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நவீன அறிவியலின் தந்தை என்றும் அழைக்கப்படுவார். நவீன அறிவியலின் தந்தை என்றும் அழைக்கப்படுவார். அவரை யாரும் தெரியுதா? சரி, இன்னொன்னு, தொலைநோக்கியை கண்டுபிடித்தவர் யார்? எழுந்து மேல எழுந்து ஆன்சர் சொல்ல கிளாப் பண்ண மத்த பேரும்.
9:40.
கலீலியோ கலீல்.
சேட்டையா.
கலீலியோ தான் பார்த்தோம் அப்படின்னா நவீன அறிவியலுடைய தந்தை. நம் தலைமையாசிரியர்கள் பரிசு வழங்குவார்கள்.